உறுப்பினர் ஏ.கே. செல்வராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி தோலம்பாளையம் ஊராட்சி பூளப்பதி, நெல்லித்துறை ஊராட்சி கடம்பன்கோம்பை ஆகிய ஊராட்சிகளிலே அழிவினுடைய விளிம்பிலே உள்ள இருளர் மலைவாழ் மக்களுக்கு மின்வசதி வேண்டி மறுசீரமைக்கப்பட்ட மின் திட்டத்தின் மூலமாக வனத்துறையினுடைய அனுமதி பெற்று நிதி வேண்டி அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மேற்கண்ட இரண்டு ஊராட்சிகளில் உள்ள மலைவாழ் மக்களுக்கு மின்சாரம் உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய அந்த பகுதிகளில் வனத்துறையினுடைய அனுமதி பெறுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விரைவாக அதற்கான அனுமதிகள் பெறப்பட்டு அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.